கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றிக் கெடும்.
திருச்சிற்றம்பலம். சிவஜோதி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும், உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க்கைக்கு வள்ளுவம் என்ற தலைப்புக்கு கீழே சில குறள் வெண்பாக்களை சிந்திப்பதற்கு திருவள்ளுவ தேவநாயனாருடைய குருவருளும் திருவிடைமருதூர் மகாலிங்க பெருமானுடைய வற்றாத தனிப்பெரும் கருணையும் இன்று கூட்டி வைத்திருக்கின்றது. ஒரு மனிதனுக்கு மிகவும் அத்தியாவசியமான தேவைகள் என்பது மூன்று: உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம். இந்த மூன்றில் மிகவும் இன்றியமையாத தேவை என்பது உண்ண உணவும் உடுத்த உடையும். மானத்தை மறைக்க பயன்படக்கூடியது ஆடை. இந்த உடம்போடு உயிர் தங்கி இருப்பதற்கு பயன்படக்கூடியது உண்ண உணவு. ஆகவே இந்த இரண்டும் யாருக்கு கிடைக்காது, கிடைத்தால் யாருக்கு நிலைத்து நிற்காது என்பது ஒரு வினாவாக அமைகிறது. அண்ட சராசரங்கள் அனைத்தையும் இறைவன் தாங்குகின்றான். இறைவனை தர்மமே தாங்கிக் கொண்டிருக்கிறது. ஒருவரின் தர்ம குணத்தை வெளிப்படுத்தக்கூடிய பண்பு ஈகை. இந்த ஈகை என்ற பண்பே உயிருக்கு ஊதியமாக அமையும். ஈதல் இசைபட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு என்பது திருவள்ளுவரின் திருவாக்கு. ஒருவர் செய்யும் தர்மத்தை மற்றொருவர் தடுக்கக்கூடாது. அவ்வாறு தடுத்தால் தடுப்பவன் எத்தகைய துன்பத்தை அடைவான் என்பதை தெளிவுபடுத்தக்கூடிய குறள் வெண்பா இது. கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதுவும் உண்பதுவும் இன்றி கெடும் என்பது இக்குறள் வெண்பா. ஒருவர் செய்யும் தர்மத்தை மற்றொருவர் தடுப்பதற்கான காரணம் தடுப்பவனிடம் இருக்கக்கூடிய பொறாமை குணமே ஆகும். இந்த பொறாமை குணமே அனைத்து துன்பங்களுக்கும் காரணமாக அமைகிறது. இந்த பொறாமை குணத்தை அழுக்காறாமை என்று திருவள்ளுவ தேவநாயனார் குறிப்பிடுகின்றார். பொறாமை குணம் உடையவன் தானும் தர்மம் செய்ய மாட்டான், தர்மம் செய்பவனையும் தடுத்து நிற்பான். எப்படி எனில், நீ அவனுக்கு போய் தர்மம் செய்கிறாயே, யோசித்து செய், சிந்தித்து செய், கொடுப்பதற்கு முன் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய். தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் என்று பலவாறு பலவிதமான செய்திகளை சொல்லி தர்மம் கொடுப்பவனுடைய மனதில் ஆழமான சிந்தனைகளை விதைத்து விடுவான். அவன் விதைத்த சிந்தனைகள் அனைத்தும் கொடுக்க மனம் இருக்கக்கூடியவனுக்கும் அந்த சிந்தனைகள் தடையாக அமையும். தனக்கு மிஞ்சியது தானமும் தர்மமும் என்பது மிகவும் அற்புதமான பழமொழி. ஆனால் இதற்கான பொருளை மக்கள் அனைவரும் தவறாக சிந்திக்கிறார்கள். இதை எப்படி பொருள் கொள்ள வேண்டுமெனில், தனக்கு மிஞ்சியது தானமும் தர்மமும் ஒன்றே என்றுதான் சிந்திக்க வேண்டும். நான் சம்பாதித்த செல்வத்தை என்னுடைய மனைவி மக்கள் எடுத்துக் கொண்டார்கள். நான் சம்பாதித்த வீடு, வண்டி வாகனங்கள் அனைத்தையும் உற்றார் உறவினர்கள் மக்கள் எடுத்துக்கொண்டார்கள். இந்த உயிருக்கென்று மிஞ்சி இருப்பது எது? இந்த உடம்பை விட்டு உயிர் பிரிந்து செல்லுகின்ற பொழுது இந்த உயிரோடு மிஞ்சி வருவது எது என்றால், இந்த உயிர் செய்த தானமும் தர்மமும் மட்டுமே மிஞ்சி வரும். அதைத்தான் இந்த பழமொழியிலே நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள். தனக்கு மிஞ்சியது தானமும் தர்மமும் மட்டுமே, மற்றது அனைத்தையும் உற்றார் உறவினர்களும் மக்களும் மனைவியும் எடுத்துக்கொள்வார்கள் என்பதுதான் இந்த பழமொழியுடைய சரியான பொருள். ஒருவர் செய்யும் தர்மத்தை மற்றொருவன் தடுக்கிறான் எனில், தடுப்பவன் உடுப்பதற்கு ஆடையும் உண்பதற்கு உணவும் இல்லாமல் துன்பப்படுவான். அவன் துன்பப்படுவது மட்டுமல்லாமல் அவனுடைய மனைவி, மக்கள், உறவினர்கள் உள்ளிட்ட அனைவரும் உடுப்பதற்கு ஆடையும் உண்பதற்கு உணவும் இல்லாமல் துன்பப்படுவார்கள். அதற்கான காரணம் தடுப்பவனிடம் இருக்கக்கூடிய பொறாமை குணம் என்று சொல்லப்படக்கூடிய அழுக்காறாமை என்ற குணமே என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஆகவே ஒருவர் செய்யும் தர்மத்தை எக்காரணத்தை கொண்டும் மற்றவர் தடுக்காதீர்கள் என்று கூறி இந்த அளவிலே இன்றைய சிந்தனையை பூர்த்தி செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.